Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் டிஸ்கஸ் பண்ண போகிற திருப்புகழ் என்ன அப்படிங்கிற முதல் வரி நான் சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி வாங்க நம்ம டைரெக்டாக வந்து வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற திருப்புகழ் வந்து பார்த்திங்கன்னா தொடங்கக்கூடிய வரிகள் ஓதுவித்தவர் கூலி கொடாதவர் அப்படிங்கிற வரிகளோட இந்த திருப்புகழ் வந்து தொடங்குது. ஸோ பிடிஎஃப் வந்து எப்பயும் போல் சொல்கிறதா வழக்கமாக நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒவ்வொரு வரிக்கு உண்டான அர்த்தத்தை வந்து நான் முழு விளக்கமாக ஒரு சில உதாரணங்களோடு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வரி என்ன சொன்னேன்? ஓதுவித்தவர் கூலி கொடாதவர் அப்படின்னு அர்த்தம். இதில் ஓதுவித்தவர் அப்படின்னா நமக்கு வந்து கல்வியை கற்பித்தவர் அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? ஸோ ஆசிரியர்கள் சொல்கிறோம்ல அந்த மாதிரி நமக்கு ஓதுவித்தவர் அப்படின்னா கல்வியை வந்து கற்றுத்தருபவர் இல்லைன்னா கற்பித்தவர் அப்படின்னு அர்த்தம். அதை வந்து எப்படி அருணகிரிநாதர் மென்ஷன் பண்ணுறாரு அப்படின்னா, நம்மளோட உடம்பு வந்து பார்த்திங்கன்னா எதனால் வளர்கின்றது அப்படின்னா நாம் வந்து உணவு உட்கொள்வதால் நமது உடம்பு வந்து வளர்கின்றது. அதே மாதிரி நம்மளுடைய உணர்வு வந்து எப்படி வளர்கின்றது அப்படின்னா நம்ம வந்து சிறந்த கல்வியினை கற்பதனால் நமக்கு உணர்வு வந்து வளர்கின்றது அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் உடம்பு வந்து உணவு உண்பதால் வளர்கின்றது, கல்வி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உணர்வு வந்து வளர்கின்றது. ஆனால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓதுவதனால் மட்டுமே நம்மளுடைய உணர்வு வந்து வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. வளர்கின்றது வேறு அப்படிங்கிறது, வருகின்றது அப்படிங்கிறது வேறு. ஸோ கல்வியினால் உணர்வு வளர்கின்றது, ஆனால் ஓதுவதனால் உணர்வு வருகின்றது அப்படிங்கிறது தான் நம்ம ஓதியுணர்ந்தும் அப்படிங்கிற திருவாக்கில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ எதையாக இருந்தாலும் நம்ம அதை வந்து ஓதி உணர வேண்டும், அதுதான் ஓதியுணர்ந்தும் அப்படின்னு அர்த்தம். கல்வி அப்படிங்கிற சொல்லுக்கு வந்து என்ன அர்த்தம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும். கல்வி கற்றவர்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அறியாமையை அகழ்வார்கள் அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? அறியாமை அப்படிங்கிறது ஒன்று நம்மளை விட்டு நீங்கணும் அப்படின்னா எல்லாருக்கும் கல்வி என்பது மிகவும் முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கல்வி அப்படிங்கிற சொல்லுக்கு அறியாமையை அகழ்வது அப்படிங்கிறது இந்த திருப்புகழில் அருணகிரிநாதர் வந்து பொருளாக வந்து நமக்கு மென்ஷன் பண்ணியிருக்காரு. அது போக கல் அப்படிங்கிற பகுதி வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல தோண்டு அப்படிங்கிற பொருளையும் வந்து குறிப்பிடுகின்றது அப்படிங்கிறதை நம்ம நினைவில் வந்து வைத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்க எல்லாம் பொதுவாக சொல்கிற ஒரு வரிகள் என்ன அப்படின்னா, கற்றவரே வந்து பார்த்திங்கன்னா கண்கள் உடையவர், அந்த கல்லாதவர்களை கண்ணில்லாத விலங்குகளோடு நம்ம சேர்த்து அவங்க ஒப்பிட்டு பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒருத்தங்களுக்கு வந்து எஜுகேஷன், அதாவது நல்ல அவங்களுக்கு ஒரு நாலேஜு, நல்லா படிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க எந்த ஊருக்கும் சரி, எந்த மாநிலத்துக்கும் சரி, ஏன் எந்த உலகத்துக்கு போனாலும் சரி அவர்கள் வந்து வாழ்ந்து கொள்ள முடியும். ஆனால் அப்படிப்பட்ட கல்வி இல்லாதவர்களை வந்து பார்த்திங்கன்னா நாம் விலங்குகளோடு ஒப்பிட வேண்டும். எப்படி விலங்குகள்னால், ஒரு விலங்குக்கு கண் இல்லை அப்படின்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கண் இல்லாத விலங்குகளோடு அந்த கல்வி இல்லாதவர்களை வந்து நம்ம ஒப்பிட்டு பார்க்க வேண்டும் அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்கிறாரு. ஸோ கண்டிப்பாக எல்லாத்துக்குமே கல்வி என்பது மிகவும் கட்டாயம் இன்றியமையாத ஒன்று அப்படிங்கிறது தான் இந்த திருப்புகழோட மெயின் கருத்து இந்த வரிக்கு.
இதை வந்து இன்னும் ப்ரீஃபாக எப்படி சொல்லலாம் அப்படின்னா, கல்வி வந்து பார்த்திங்கன்னா கடலை வந்து ஒக்கும் சொல்கிறாங்க. அதாவது கல்வி வந்து கடலுக்கு நிகராக சொல்கிறாங்க. எப்படி அப்படின்னா, நம்ம எல்லாருமே கல்வி என்னும் பல்கடல் அலைத்தும் அப்படின்னு சொல்லி மாணிக்கவாசகர் வந்து ஒரு லைன் சொல்லியிருப்பார். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, கல்வி என்னும் பல்கடல் பிழைத்தும் அப்படின்னா, கடலை வந்து பார்த்திங்கன்னா கப்பல் இல்லாமல் நம்மளால் கடக்க முடியாது. அப்படிப்பட்ட கப்பலை வந்து பார்த்திங்கன்னா செலுத்தக்கூடியவர்கள் மாலுமிகள். ஸோ இந்த இடத்துல கப்பல், மாலுமி அப்படிங்கிற ரெண்டை வந்து உதாரணமாக எடுத்துகிட்டு, கப்பல் வந்து எதுக்கு உதாரணமாக சொல்கிறாருன்னா கல்விக் கழகத்துக்கு உவமையாக சொல்கிறாரு. மாலுமி அப்படின்னா ஆசிரியர். ஸோ அப்படி கல்விக் கழகம், அதாவது கப்பல் அப்படிங்கிற கல்விக் கழகத்தில் மாலுமியாக இருக்கக்கூடியவர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கல்வி கற்பிக்கக்கூடிய ஆசிரியர். அந்த மாதிரி மாலுமிகள் இல்லாமல் கப்பல் வந்து பார்த்திங்கன்னா ஊர்ந்து கடலில் வந்து செல்ல முடியாது. அதே மாதிரி தான் ஆசிரியர் இல்லாமல் நம்ம கல்வியை வந்து கற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு சிறந்த கல்வி, ஒரு தரமான கல்வியை வந்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னா அதற்கு தகுந்த ஒரு இன்றியமையாத கல்வியை பெற்றிருக்கக்கூடிய ஆசிரியர் வந்து நமக்கு மிகவும் முக்கியம். ஸோ அப்படிப்பட்ட ஆசிரியர் இன்றி நம் கல்வியை வந்து ஒருபோதும் கற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக கல்வி வந்து பார்த்திங்கன்னா கடல் நீரை நிகர்க்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு என்ன எக்ஸாம்பிள் அப்படின்னா, கடல் நீர், கடல் கல்வி கடல் நீரை நிகர்க்கும் அப்படின்னா, இப்போ நமக்கு தாகம் வந்து எடுக்கும் பொழுது நம்ம கடல் நீரை வந்து மொண்டு வந்து பருகுவோம். அப்படி வந்து பருகும் பொழுது நமக்கு வந்து அதனுடைய தாகம் வந்து தணிப்பதற்காக நம்ம மேலும் மேலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கடல் நீரை நாம் வந்து குறையாமல் குடித்து கொண்டே இருப்போம். அதனால் நமக்கு சந்தேக விபரீத அறியாமை அப்படி இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களே கலைகளை வந்து ஒருவேளை கற்றுக்க வந்து தொடங்குனாங்க அப்படின்னா அவங்க கற்றுக்க வந்து தொடங்கலாமே தவிர அவங்களுடைய அறியாமைகள் வந்து அகலாது. ஸோ தானாகவே வந்து அறியாமை வந்து அறியாமையுடையன் வந்து தானே கலைகளை கற்றுக்கொள்ள தொடங்குகிறேன் அப்படின்னு சொல்லி கற்றுக்க தொடங்கினாலும் சரி, சரியான வழிகாட்டுதல், சரியான ஆசிரியர்கள் இல்லை அப்படின்னா அவங்களுடைய அறியாமை வந்து அவரை விட்டு அகலாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அறகுறையாக வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றபடி அதில் இருக்க அறியாமை வந்து நம்மளை விட்டு போகாது அப்படிங்கிறாங்க. அது போக கடல் நீரை வந்து பார்த்திங்கன்னா மேகம் எப்படி பருகி உவரை வந்து மாற்றி நன்னீராக, அதாவது அந்த உப்பை வந்து மாற்றி எப்பொழுது நமக்கு நன்னீராக பொழிகிறதோ அதே மாதிரி ஆசிரியர் ஆசிரியர் அப்படிங்கிற கலைக்கடலை பருகி நம்மளுடைய பக்குவ நிலைக்கு தக்கவாறு நமக்கு அதை எடுத்து சொல்லுவாங்க. ஸோ அப்படி மேகம் மாதிரி இருக்கக்கூடிய அந்த ஆசிரியரின் மூலம் நம் கல்வி கற்று நலம் பெற வேண்டும். ஸோ சரியான குரு, சரியான வழிகாட்டுதல் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. உன்னை கற்றுக்கிறீங்க அப்படின்னா அதை ப்ராப்பராக வந்து கற்றுக்கோங்க அப்படிங்கிறதும் நமக்கு ஒரு அர்த்தம். இப்படிப்பட்ட ஆசிரியருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தட்சணை வந்து தர தருவது அப்படிங்கிறது ஒரு இன்றியமையாத கடப்பாடு அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்கிறாரு. அதாவது குரு தட்சணை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ குரு தட்சணை தருவதற்காக வந்து பார்த்திங்கன்னா உதங்க முனிவர் அப்படிங்கிறவர் செய்த முயற்சி வந்து மிகப்பெரியதாக கருதப்படுகின்றது.
என்ன அப்படின்னா, குரு தட்சிணைக்காக வந்து பார்த்திங்கன்னா காதி முனிவர் வந்து படாத பாடு வந்து பட்டார். அதனால் நமக்கு கல்வியை வந்து ஓதுவித்தவருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஓதனமாக ஏதாவது கொடுக்கல அப்படின்னா அப்படிப்பட்டவங்க நரையில் வீழ்ந்து துன்புறுவார்கள் அப்படின்னு சொல்லி அடிகள் வந்து சொல்கிறாரு. ஸோ குரு தட்சிணை அப்படிங்கிறது மிகவும் முக்கியம். நமக்கு ஒருத்தவங்க சொல்லித்தராங்க அப்படின்னா அவங்களுக்கு குரு தட்சிணை ஒரு வேளை கொடுக்கல அப்படின்னா அப்படிப்பட்டவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நரையில் வீழ்ந்து துன்புறுவார் அப்படிங்கிறதையும் அருணகிரிநாதர் வந்து மென்ஷன் பண்ணுறாரு. இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் பதினோரு தீயவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நரகத்தில் வந்து வீழ்ந்து துன்புறுவார்கள். அதில் முதன்மை இடமாக விளங்கக்கூடியது யார் அப்படின்னா இந்த மாதிரி குரு துரோகிகள். அதாவது குரு தட்சிணை தராமல் கல்வியை பெற்றுக்கொண்டு குருவினை வந்து ஏமாற்றக்கூடியவர்கள். அந்த மாதிரி குரு துரோகிகள் தான் பதினோரு தீயவர்கள் சென்று நரகத்தில் வீழ்ந்து துன்புறுவதில் முதன்மை இடம் படைத்தவர்கள் இந்த குரு துரோகிகள் அப்படிங்கிறதையும் அருணகிரிநாதர் மென்ஷன் பண்ணுறாரு. ஸோ ஓதுவித்தவர் கூலி கொடாதவர் அப்படிங்கிற இந்த ஒரு வரிக்கு பார்த்திங்கன்னா இன்னும் மிகவும் நிறைய எடுத்துக்காட்டுகள் இருக்கின்றது. ஆனால் இதில் மிகவும் சிறந்த எடுத்துக்காட்டை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ ஓதுவித்தவர் கூலி கொடாதவர் அப்படின்னா நமக்கு கற்றுக் கொடுக்கவருக்கு கூலி கொடுக்காதவர்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வரியோட அர்த்தம். அடுத்த லைன் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா மாதவர் கதி பாதகமானவர் அப்படின்னு அர்த்தம். அது என்னங்க பாதகம் அப்படின்னா இந்த இடத்துல பாதகம் அப்படின்னா பெரும்பாவம். அப்போ மாதவர் கதி பாதகமானவர் அப்படின்னா நரனில் வந்து பார்த்தீங்கன்னா பாலன் செய்த பாதகம் நன்மையாய்த்தே அப்படின்னு சொல்லி சிவஞான சித்தியார் வந்து திருவித்த திருவிருத்தத்தில் இந்த வரிகளை வந்து மென்ஷன் பண்ணியிருப்பார். என்ன அப்படின்னா நரனினில் பாலன் செய்த பாதகம் நன்மையாய்த்தே அப்படிங்கிற ஒரு வரி வரும். இது வந்து பார்த்திங்கன்னா திருவிருத்தத்தில் வரும். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா இந்த இடத்துல மாதவர் அப்படின்னா பெரிய தவத்தை வந்து செய்பவர் அப்படின்னு அர்த்தம். அதாவது தவ சீலர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உதவுறது அப்படிங்கிறது உத்தமர்களுடைய ஒரு தன்மை. அப்படிப்பட்ட தவ ஒழுக்கத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இடையூறாக அப்படிப்பட்ட மாதவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இடர்கள் வந்து நிறைய பேர் வந்து விளைவிக்கின்றார்கள். அப்படிப்பட்ட மாதவர்களுக்கு வந்து இடையூறை வந்து விளைவிக்கக்கூடியவர்கள் யாருன்னா நரகில் வந்து வீழ்ந்து அவங்க வேதனைப்படுவார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மாதவர்னா பெரிய தவத்தை செய்யக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட தவத்தை செய்யக்கூடியவர்களுக்கு இடர்கள் விளைவிக்கக்கூடியவர்களும் நரகில் வீழ்ந்து வேதனை விடுவார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா மதுரையில் வந்து பார்த்திங்கன்னா வணிகர் குலத்தில் வந்து மூர்த்தி நாயனார் வந்து தோன்றியிருக்காரு. அதில் அவர் ஒரு வரி சொல்றார் என்னென்னா, எப்பற்றினையும் அறுத்து ஏறுகை தேறுவார் தாள் மெய்ப்பற்றன பற்றி விடாத விற்பின் மிக்கவராய் அப்படின்னு சொல்லி அவர் விளங்கியிருக்கார். யாருன்னா மூர்த்தி நாயனார். அந்த வரிக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா ஆலவாய் அரணாருக்கு வந்து பார்த்திங்கன்னா சந்தன காப்பை வந்து எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் இடையறாது தந்து திருத்தொண்டு புரிந்தவர் யார் அப்படின்னா மூர்த்தி நாயனார். அதாவது ஆலவாய் அரணாருக்கு வந்து மூர்த்தி நாயனார் வந்து தங்க காப்பு கொடுத்து அவங்கள அவங்களுக்காக திருத்தொண்டு வந்து செஞ்சுக்கிட்டே வராரு. அதுக்கு வந்து ஒரு முட்டுக்கட்டை போடும் விதமாக அப்போ வந்து பார்த்திங்கன்னா கருட நாட்டிலிருந்து வந்த பாண்டியனை வென்று அந்த பாண்டிய நாட்டை அரசாண்டுட்டு வந்த சமன் சமயத்தைச் சேர்ந்த மன்னன் வந்து சிவனடியார்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தீங்கல் செய்து கொண்டு வருகிறார்கள். அப்போ மூர்த்தி நாயனார் வந்து பார்த்திங்கன்னா தினந்தோறும் செய்யக்கூடிய சந்தனக்காப்பு, சந்தனக்கட்டை, சரிங்களா? சந்தனக்காப்பு செய்யணும் அப்படின்னா அதுக்கு சந்தனக்கட்டை வந்து தே-, வேணும். அப்படிப்பட்ட மூர்த்தி நாயனார் வந்து டெய்லி வந்து அந்த ஆலவாய் அரணாருக்கு சந்தனக்காப்பு கொடுத்துட்ருக்காரு. அப்படிப்பட்ட சந்தனக்காப்புக்கு சந்தனக்கட்டை கிடைக்காத மாதிரி அவர் வந்து தடுக்கிறாரு. அப்போ மூர்த்தி நாயனார் வந்து பார்த்திங்கன்னா சந்தனக்காப்பு செய்து அவங்களுக்கு தட முடியலையே அப்படி சொல்லிட்டு ரொம்ப வருந்துறாரு. அப்போ சந்தனக்கட்டைக்கு முட்டு வந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினச்சி நினச்சி அது வேதனைப்பட்டுட்டு அரைத்து தரக்கூடிய கைக்கு வந்து முட்டு வரலையே, சந்தனக்கட்டைக்கு வந்து முட்டு வந்ததே தவிர அதை அரைச்சி கொடுக்கக்கூடிய என்னோட கைக்கு வந்து இன்னும் முட்டு வரலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வட்டமான சந்தனக்கல்லின் மீது வந்து பார்த்திங்கன்னா அவருடைய தோல், நரம்பு, எலும்பு அப்படிங்கிற எல்லாமே தேய தேய முழங்கையை வச்சு அவர் தேய்க்கிறாரு. இவரோட தேய்த்து கொண்டு இவருடைய தோல், நரம்பு, எலும்பு எல்லாமே தேய தேய முழங்கை தேய்த்து அந்த சந்தனக்கட்டை இதுவாக்குறாரு பார்த்தீங்களா. அப்போ வந்து இறைவர் வந்து பார்த்திங்கன்னா அதாவது முருகப்பெருமான் அவரை அவர் தடுத்து அவருக்கு அருள் கொடுக்குறாரு. அது, அது மட்டும் இல்லாமல் அவருக்கு வந்து பாதகம் செய்த மன்னனை வந்து உடனே இறந்து போய் நரகத்தில் தீவாய் கிடந்து வீழ்ந்து போகிறான். ஸோ நம்ம எந்த அளவுக்கு நம்ம உடம்பை வந்து உருக்கி நம்ம உண்மையாக ஒரு வேலை செய்யணும்னு நினச்சி நம்ம செய்கிறோமோ அப்போ வந்து இறைவனே நமக்கு நேரடியாக வருவாங்க. அதுக்காக எல்லாருமே உடம்பை வருத்திக்கிட்டால் மட்டும்தான் இறைவன் தோன்றுவார் அப்படின்னா, உண்மையாக இந்த உடம்பே என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உண்மையான அன்பில் ஒன்று பண்ணுவாங்க பார்த்தீங்களா. அப்படி பண்ணும்போது கட்டாயம் அப்படி இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே முருகன் வந்து நேரில் வந்து காட்சி தருவார். இதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் தான் இந்த மூர்த்தி நாயனார் வந்து அந்த சந்தனக்கட்டையில் அவரோட முழங்கை தேயிற வரைக்கும் அவர் தேய்க்கிறார் பார்த்தீங்களா. அதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு தான் இது. ஸோ இந்த வரிக்கு அர்த்தம் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். ஸோ இன்றைக்கி ரெண்டு வரிகள் வந்து உங்க கூட டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். இந்த ரெண்டுமே மிகவும் சிறந்த வரி. இந்த திருப்புகழ் அடுத்தடுத்து வரக்கூடிய வரிகளும் மிகவும் சிறந்தது, வாழ்க்கைக்கு உகந்தது. ஸோ எல்லாருக்குமே எஜுகேஷன் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ இது வந்து நம்ம காலங்காலமாக சொல்லிகிட்ருக்கிறது தான். எல்லாருமே நல்லா படிங்க, குழந்தைங்களை நல்லா படிக்க வைங்க, நல்ல டீச்சர்ஸ் நல்லா சொல்லித்தரக்கூடிய ஒரு எஜுகேஷனை பார்த்து அவங்களுக்கு கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த திருப்புகழ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸ் எல்லாத்தையுமே கேதர் பண்ணி முருகப்பெருமானோட இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிட்டு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். திருப்புகழோட வரியின் அர்த்தத்தை புரிந்து கொண்டு படியுங்கள். அப்போ தான் உங்களுக்கு லைஃப்பில் இப்படிலாம் இருக்கா அப்படிங்கிறது தெரியும். ஓகேங்களா? புக்கு நீங்கள் எந்த அளவுக்கு படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நம்மளோட மைண்டு வந்து நல்லா நாலேஜ் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். அதுக்கு ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக இந்த திருப்புகழ் புத்தகத்தை அனைவரும் படிங்கள். புத்தகம் வாங்கி படிக்க முடியல படிக்க முடியலை அப்படிங்கிறவங்க ஒவ்வொரு வரியும் ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி ஆடியோ லிசன் பண்ணி பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி கேட்டுக்கோங்க. நாளைக்கு இதோட கண்டினியூவாக வந்து நான் வேறு வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன் friends. Bye bye. Thank you all my subscribers and viewers.